நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே ரிஷபம் ராசிக்காரங்க கம்பீரமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. பேச்சால தான் செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சு முடியக்கூடியவங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பேசுற பேச்சு தவறா இருந்தாலும் அவங்க பேசுற அந்த அழகுலேயே மத்தவங்க எல்லாம் அவங்க பேசுக்கு மயங்கி போயிருவாங்க. பேசியே காரியத்தை சாதிக்கக்கூடியவங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் தன்னால முடிஞ்சா மட்டும்தான் உதவி செய்வாங்க. முடியாத சூழ்நிலையில போய் மத்த உதவி செய்யறேன்னு மத்தவங்களுக்கு ஒரு நான் செய்யறேன் அப்படின்னு வாக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தான் முடி தன்னால முடிஞ்சா செய்வாங்க, இல்லைன்னா முடியாதுன்னு நேருக்கு நேரா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. எதையும் ஒளிவு மறைவு இருக்காது இவங்க கிட்ட, ஸ்ட்ரெயிட்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயம் அப்படிங்கறது இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயமும் இல்லை. அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா பாக்கறதுக்கு எளிமையா ஒண்ணுமே தெரியாத குழந்தை மாதிரி இருப்பாங்க. ஆனா எல்லா விஷயத்திலையும் சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்க எல்லாம் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க இருப்பாங்க. சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க அழகா இருப்பாங்க. அழகுக்கு சொந்தக்காரங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. தன்னோட அழகை பராமரிக்கிறதுக்கு நிறைய நேரம் செலவிடுவாங்க. இயற்கையான முறையில நம்மளுடைய அழகை பராமரிக்கணும்னு மனக்கெட்டு வேலை செய்வாங்க தான் அழகுக்காக ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களுடைய இனிமையான குரலாலையும் பேச்சாலையும் மத்தவங்களுக்கு கவலை இருந்தா கூட இவங்க கூட கலகலப்பா பேசினா அவங்க கவலைய மறந்து போயிருவாங்க. ஒரு இடத்துல ஒரு திருமண நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சொந்த விஷயம் குடும்ப நிகழ்ச்சியா இருக்கட்டும், இவங்க அந்த இடத்துல இருந்தாங்கன்னா, ரிஷபம் ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த இடமே கலகலப்பா இருக்கும். அந்த அளவுக்கு பேச்சால அனைவரையும் சந்தோஷப்படுத்தக்கூடியவங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. தான் வழியிலேயே தனியா தனித்துவமா இருப்பாங்க ரிஷபம் ராசிக்காரங்க. இப்படிதான் இருக்கணும் வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட வாழ்க்கையோட ஒரு குறிக்கோள் வச்சுக்கிட்டு அந்த குறிக்கோளை அடையறதுக்கு அயராது போராடி கொண்டிருக்கிறவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு தான் அந்த எண்ணெய்க்கு அவங்க தூங்க போவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் கூட வராது. ஐயோ நம்ம இந்த விஷயத்தை செய்யணும்னு செய்ய முடியாம போயிடுச்சே போயிடுச்சேன்னு அந்த அந்த இரவு ஃபுல்லா தூங்க முடியாத கஷ்டப்படுவாங்க. ஏன் ஏன் நம்ம அவ்வளவு கஷ்டப்படணும், அந்த காரியத்தை செஞ்சிடலாம்னு செஞ்சே முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு நேர்மைக்கும் உண்மைக்கும் சொந்தக்காரங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசிக்காரங்கன்னு குணம்னு பார்த்தா பாக்கறதுக்கு கொஞ்சம் கரடுமுரடா இருந்தாலும் மனசுல குணத்துல தாயோட குணம் எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி எல்லா உயிர்களிடத்திலையும் புழு பூச்சியிலிருந்து மரம் செடி கொடி எல்லாமே உயிரினங்கள்னு எல்லார்கிட்டையும் அன்போடையும் பாசத்தோடையும் எல்லாருடைய உணர்வுகளையும் புரிஞ்சு நடந்துக்குவாங்க.
அந்த அளவுக்கு சிறப்பு குணம் கொண்ட ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் பலவிதமான கஷ்டத்தை அனுபவிச்சுதாங்க வராங்க, குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க மறு ஜென்மம் எடுக்க போறாங்க. இவங்களோட வாழ்க்கைக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாதத்துல தலையே போனாலும் இந்த காரியங்களை செய்யக்கூடாது. அது என்னென்ன காரியங்கள்னு பார்த்தா, பணம் விஷயத்துல மத்தவங்க யாரையும் நம்பாதீங்க. கூட பிறந்தவங்களா இருந்தாலும் நம்பாதீங்க, பெத்த தாயா இருந்தா கூட நம்பாதீங்க. பணம் விஷயத்துல கரெக்டா இருங்க. பேசு சொல், எந்த சொல் யார்கிட்ட சொன்னீங்கனாலும் ஒருனுக்கு ரெண்டு டைம் ஆலோசனை பண்ணி இந்த பேச்சை நம்ம பேசலாமா அப்படின்னு யோசிச்சு நிதானமா முடிவெடுங்க. எடுத்தான் கவுத்தான்னு எந்த ஒரு முடிவு எடுத்துறாதீங்க. ஒரு தொழில் தொடங்கணும்னு முடிவெடுத்தீங்கன்னா நீங்க உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்வீங்க. மத்தவங்க அதை சொல்லுவான், மத்த இதை சொல்லுவான், அவன் அப்படி பேசுவான், இவன் இப்படி பேசுவான்னு நீங்க முடிவெடுக்காதீங்க. உங்களுக்கு தோன்றதை செய்யுங்க. முருகரோட அருள் இருக்கிறது இதனால உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்களை ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் முருகர் கண்காணிச்சுட்டே இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்க செய்வாரு, கெட்டதுக்கு இடமே இல்லைங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. உங்களுடைய குணத்துக்கு ஏத்த மாதிரியே உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துல பலவிதமான அதிசயங்களும் அதிர்ஷ்டங்களும் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. இதை தடுக்க யாராலும் முடியாது. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல ரெண்டு மருதாணி மரம் நட்டு வளர்த்தி அதை இறைவனா நினைச்சு வணங்கிட்டு வாங்க. உங்க பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை மனதார வேண்டி உங்கள் குறைகளை கூறி வாருங்கள். உங்க மனசுல இருக்க கவலை நீங்கி தினமும் நிம்மதியா தூங்குவீங்க. எத்தனைதான் நல்லது பண்ணாலும் நம்மளுக்கு நல்லதில்லை, நல்லது நடக்கிறது இல்லையேன்னு கவலைப்பட்டா உங்க வாழ்க்கையில சிவபெருமான் நல்லது நடத்த கண்டிப்பா வழி செய்வாரு. உங்க கண்ணை கலங்க விட மாட்டாரு சிவபெருமான். உங்க கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரணும். உங்க மனசுல சந்தோஷம் எப்பவுமே நிலைச்சு நிக்கணும் அப்படிங்கறதுல சிவபெருமான் கரெக்டா இருப்பாரு. ஒரு டைம் நம்பி போய் சிவபெருமான் ஆலயத்துக்கு போய் பாருங்க. இந்த பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் போய் நம்ம இறைவனம் சிவபெருமான வணங்குங்க. கண்டிப்பா பிப்ரவரி முடிகிறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடந்தே தீரும். அதிசயம் மேல அதிசயம் நடந்துகிட்டு இருக்கும்.
திருமணம் ஆகாத பொது பலன் ஃபர்ஸ்ட் பாத்திரலாங்க. அடுத்தது நட்சத்திர பலன் பார்க்கலாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, பொதுவா இந்த பிப்ரவரி மாசத்துல நடக்கூடிய அதிசயம்னு பார்த்தா பொதுவா ராசியில இருக்கிற அத்தனை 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 பேர்த்துக்கும் அத்தனை நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். திருமணமாகாத ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி போவது. குழந்தை இல்லாத ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு விசேஷத்துக்கு போனாலும் உங்க வீட்டுல விசேஷம் இல்லையான்னு கேட்டு கஷ்டப்படுத்தின உங்க வாழ்க்கையில ஒரு குழந்தை சத்தம் கேட்க போகுது. கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க இல்லத்துல அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள், அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகுது. காது குத்து, திருமணம், ஏதாவது ஒரு விஷயம் அடுக்கடுக்கா நடக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்க காத்துட்டு இருக்கு. உங்க கையில பணப்புழக்கம் அதிகமா இருக்க போகுது. இதனால் வரைக்கும் தடைப்பற்ற அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி குறித்த நேரத்தில் நடந்தே தீரும். நீங்க புண்ணிய தலங்களுக்கு சென்று இந்த மாதத்தில் உங்களுக்கு நினைச்சபடி இறைவனை வழிபட போறீங்க. தொழில் தொழில் தொடங்குறதுல இருந்த தடையெல்லாம் நீங்கி நீங்க நினைச்சபடி சின்ன குடிசை தொழிலா இருந்தாலும் சரி, பெரிய தொழிலா இருந்தாலும் சரி தொடங்க போறீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நீங்க யார நினைச்சிட்டு இருந்தீங்களோ, யாரை எண்ணி எண்ணி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. உங்கள் காதல் இந்த காலகட்டத்துல சக்சஸ் ஆக போகுது. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காவது பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்னு இரண்டாவது பாதம், இதெல்லாம் அடக்கியதுதான் நம்ம ரிஷபம் ராசி. கிரக நிலைன்னு பாத்தீங்கன்னா ராசியில குரு, தனவாக்கு ஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, பாக்யஸ்தானத்துல சூரியன், புதன் தொழில் ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல சுக்கிரன் ராகு என கிரக நிலை உங்களுக்கு இருக்கு. கிரக மாற்றம்னு பார்த்தா அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாக்யஸ்தானத்திலிருந்து புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறாரு. பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராசியில் குரு வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பாக்கியஸ்தானத்திலிருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறாரு. இருபத்தி ஒன்னு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாக்கியஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதனால ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய வாழ்க்கை பலன்கள்னு பார்த்தா சொன்ன சொல்ல காப்பாத்த பாடுபட போறீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த மாதம் லாபதானத்துல ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருக்க, ராகு இணைந்திருக்க மிக நல்ல யோகங்கள் எல்லாம் நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பணவரவுகள் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
நல்ல யோகங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்க போறீங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால பண வசதி கூட போகுது. தெய்வ சிந்தனை அதிகரிக்க போகுதுங்க. வாழ்வுல இருந்த அதிவிருத்தி இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. சுபகாரியங்கள் சம்பந்தமான எதிர்பார்த்த தகவல் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இடமாற்றம் உண்டாகலாம். வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, இடம் மாற்றி வாழக்கூடிய காலம் வந்துருச்சு. இடம் மாறிதான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி. எதிர்பாராத பணவரவு உங்க கையில வரப்போகுது. தொழில் ஸ்தானத்துல சனி ஆட்சி ஆட்சியில் இருக்கிறாரு. தொழில் வியாபாரத்துல சுப செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய அலைய வேண்டியிருக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான உழைக்க வேண்டியிருக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகழ்ந்து போகிறது. எதிர்பார்த்த பணி இடமாற்றம் கிடைக்க போகுதுங்க. குடும்பவதி புதன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துல அடுத்தவர்களால பிரச்சனை வந்து நீங்கும். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாக வாய்ப்பே கிடையாது. உங்க கருத்து தான் வேதவாக்கா நினைச்சு எல்லாரும் கேட்டுக்குவாங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். ஈகோ வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி கிட்ட எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம பேசிக்கிங்க. பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வு நிலை நீங்கி உற்சாகத்தோடு இருப்பீங்க. எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு வந்து சேரும். பணவரத்து கூட போகுது. கலை துணையினருக்கு உடல் ஆரோக்கியம் பெறப்போகுது. கடன் பிரச்சனை நீங்க போகுது. வாக்கு வன்மையால எல்லா நன்மைகளும் கிடைக்க பெற போறீங்க. பணவரவு மன திருப்தியை தரும். புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களது நட்பும் உங்களுக்கு கிடைக்க பெற போகுது. எதிலும் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கு. அரசியல் துறையினருக்கு நீண்ட நாளா இருந்த இழுபறியான காரியங்கள் எல்லாம் நீங்கள் நினைச்சபடி நடக்க போகுது. வாகன வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமா இருந்துக்கணும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க போகுதுங்க. நிதி நிலைமை சீர்பட போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண்பதுல ஆர்வம் உண்டாக போகுது. மனதில் உற்சாகம் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அடுத்ததா நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காவது பாதம் பலன்கள் பார்த்தா இந்த மாதம் எதிலும் சாதகமாக தான் உங்களுக்கு பலன்கள் இருக்கு நடக்க போகுது. துணிச்சலா சில முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. இதனால் வரைக்கும் உங்க மனசில் இருந்த குழப்பம் எல்லாம் நீங்கி எல்லாம்லயும் ஒரு தெளிவு பிறக்க போகுது மனதளவுல. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். கண்டதையும் சாப்பிட்டுட்டு இறைவா முருகா என் உடம்ப காப்பாத்துன்னு சொன்னா கடவுள் என்னங்க பண்ணுவாரு? நம்ம தான் நம்ம உடம்ப கவனமா பாத்துக்கணும். எந்த உணவை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை இருக்கு. அந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். ஒரு நாள் போய் நம்ம கடையில சாப்பிட்டா சாப்பிடலாம், தினமும் கடையில போய் சாப்பிடக்கூடாதுல்ல. நான் எல்லாரையும் சொல்லிங்க, சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டாலும் கடையில காரம் அதிகம் இல்லாத பொருளா இட்லி அந்த மாதிரி லைட் ஃபுட்ஸா சாப்பிடுங்க. பொரித்த உணவுகள் சாப்பிடவ தவிர்த்துருங்க. ஹோட்டல்ல சாப்பிடுறத அறவே தவிர்க்க முடியாதுதான். ரோட்டோட கடைகள், ரோட்டோரம் விற்கிற அந்த பொரிச்ச பண்டங்களை சாப்பிடாதீங்க. இதெல்லாம் உடல் நலத்துக்கு மிகப்பெரிய கேடு விளைக்கக்கூடிய பண்டங்கள். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. உட உடம்புக்கு ஒத்துக்கிட்டா அதை செய்யுங்க, ஒத்துக்கலைன்னா அந்த பொரு உணவை சாப்பிடாதீங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா நல்ல விதத்துல இருக்கும். நீங்களே நீங்க நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா உடம்புல எந்த ஒரு பாதிப்பும் வராது. காரிய தடையெல்லாம் தடையெல்லாம் நீங்கி நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களும் நடக்கும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு அந்த தொழில் தொடங்குறது நின்றுருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க நினைச்சபடி புதிய தொழில் தொடங்க போறீங்க. வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க, சில பல தடைகள்னால அந்த அது நின்றுருக்கும் பாதியில. இனி வரக்கூடிய காலகட்டத்துல வீடு கட்டுறது நினைச்சபடி வீடு கட்டி சந்தோஷமா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில மிகவும் சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களே, இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் சிறு தடங்கல்கள் சந்திக்க நேர்ந்தாலும் அது மிகப்பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு இருக்காது. எதிர்பார்த்த பணம் உங்கள் கையில் வந்து சேரப்போகுது. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தி எடுக்கும் முயற்சிகள் நல்ல பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கூடுதலாக உழைத்தாலும் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அடுத்ததாக மிருக சீரிசம் ஒன்னு இரண்டாவது பாதம். உங்களுக்கு எப்படி இந்த பிப்ரவரி மாதம் இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் சிலர் புதிய வேலைக்கு முயற்சி மேற்கொள்ள போறீங்க. குடும்பத்துல இருப்பவர்களின் நலனை கருத்தில் கொண்டு செயல்பட போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். இருந்தாலும் அதையெல்லாம் மனஸ்தாப அதை வெளியில சொல்லக்கூடாது. உங்க குடும்பத்துல இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற விஷயத்த மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. அதை மட்டும் நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லதுங்க. மிருகம் சீரிசம் நட்சத்திரக்காரங்களே, ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நல்லதே அதிக அளவில் நடக்க இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. கனகதாரா ஸ்தோத்திரத்தில் சொல்லி மகாலட்சுமியை வழிபட பண கஷ்டம் தீருங்க. இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாகும். ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பாத்தீங்கன்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட நிறம்னு பாத்தீங்கன்னா பச்சை, மஞ்சள். உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.